இறைவனேசுவில் அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் இறை வார்த்தையின் அடிப்படையில் உங்களோடு இணைந்து சிந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய இறை வார்த்தையானது நல்லது சொல்லுபவர்களின் குரலுக்கு செவி கொடுத்து நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ள நமக்கு அழைப்பு தருகிறது. பல நேரங்களில் நல்லது சொல்லுபவர்களின் அந்த சொற்களுக்கு செவி கொடுப்பதற்கு பதிலாக சொல்லுகிற நபரின் பின்புலத்தை ஆராய்ந்து அவரிடம் இருக்கின்ற குற்றம் குறைகளை மட்டும் தேடி கண்டுபிடித்து அதன் நிமித்தமாக அவரை விமர்சனம் செய்துவிட்டு அவர் சொல்லுகிற நன்மைத்தனங்களை உதாசீனப்படுத்துகின்ற நபர்களாக நம்மில் பலர் இருந்து கொண்டிருக்கிறோம். இயேசுவின் காலகட்டத்திலும் கூட இதே நிலை தொடர்ந்தது. ஆயிரக்கணக்கான நன்மைகளை அவர் செய்த போதும் கூட அதையெல்லாம் புறம் தள்ளிவிட்டு யார் இந்த இயேசு, இவரின் பின்னணி என்ன என்ற மனநிலையோடு அவரின் வார்த்தைகளை உதாசீனப்படுத்திய நபர்கள் பலர் உண்டு. இன்று நாமும் அவர்களைப் போல இருக்கிறோமா என்று சிந்திக்கவும், ஒருவேளை அவர்களைப் போல நமது மனநிலை இருக்குமாயின் நம் வாழ்வை நெறிப்படுத்திக் கொள்ளவும் இன்றைய இறைவார்த்தை வழியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். நல்லது சொல்பவர்களின் குரலுக்கு செவி கொடுத்து நம் வாழ்வை ஆண்டவருக்கு உகந்த வாழ்வாக மாற்றிக்கொள்ள இன்றைய நாளில் இறையருள் வேண்டுவோம். இறைவன் நம்மை தொடர்ந்து ஆசிர்வதிப்பார்.